திருட்டு பசங்க. ஏன்னா உனக்கு அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்க தைரியம் இல்லை, நேர்மை இல்லை, கொள்ளக்காரனுக்கு அறநிலைத்துறையில். ராவண பக்தர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சேலத்தில் முதல் நாள் எப்படி நடந்திருந்தாங்க தெரியும் நமக்கு. அரிசி பருப்பு மிஞ்சினது, வாட்டர் பாட்டில், வேற தண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய், திமுகனா ஒழுக்கங்கெட்டவர்களின் கட்சி அப்படிங்கிறத சேலத்தில் பார்த்தோம் நம்ம. அதுவும் திமுக திக சேலத்தில் நடந்தாலே ஒழுக்கம் இல்லாமல் தான் நடந்துப்பாங்கன்னு ராமசாமி நாயக்கரே நடத்தி காட்டியிருக்கார். இதில் முந்தானா அரசாங்கம் அறநிலைத்துறை அறநிலைத்துறை அதிகாரிகள் மூலமாக, காவல்துறை அதிகாரிகள் மூலமாக இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம். ஆனால் நான் ரெண்டு நாள் முன்னாடியே இதை பற்றி பேட்டியை கொடுத்துருந்தேன். ஏன்னா கடையநல்லூர் பக்கத்தில் கிருஷ்ணாபுரம் வயக்காடு ஆஞ்சநேயர் கோவில் தான் எனக்கு முதல் ஃபோன் வந்தது. அந்த கோவில் எப்படி தெரியுமா, இருபத்தி ஓரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறம் கட்ட அறநிலைத்துறை அந்த கோவிலை அபகரித்தது. டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட்டு வர அதனுடைய பரம்பரை தர்மகர்த்தாக்கள் வழக்காடி வெற்றி பெற்று அந்த கோவில் நிர்வாகத்தில் திருப்பியும் வந்திருக்காங்க. நான் ஆறு வருஷம் முன்னாடி போயிருந்தேன். அப்போது அவங்க சொன்னாங்க, வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் இருந்த மூணு வருஷத்தில் வந்திருக்கு, அதுக்கு வர்ற வட்டியை கூட எங்களை ட்ரா பண்ணி உற்சவம் நடத்த அறநிலைத்துறை அனுமதிக்க மாட்டேங்குதுங்க. நான் உடனே கேட்டேன், அறநிலைத்துறை கையில் பதினஞ்சு வருஷம் இருந்தது, எவ்வளோ ரூபா டெபாசிட் வச்சுருக்காங்கன்னு. ஜீரோ. அதாவது பதினஞ்சு வருஷம் கொள்ளையடித்த கொள்ளைக்காரர்கள் அறநிலைத்துறை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறையை பற்றி நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன், கோவில்களை மீட்கணும்னு பல போராட்டங்கள் செஞ்சுருக்கோம். அறநிலைத்துறை அடித்த கொள்ளை பத்து லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் இந்த ஐம்பது வருஷத்துல திராவிடியன் ஸ்டாக். அந்த மாதிரி இருக்கிற அந்த கோவில் தர்மகர்த்தாட்ட போய் நீ விசேஷ பூஜை நடத்தப்படாது அப்படின்னா அவர் சொல்லிட்டார், எழுத்துப்பூர்வமாக கொடு. அப்போ இவங்க சொன்னது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் காட்டுறாங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் இல்லை, ரைட்டிங்கில் கொடுக்கறதும் இல்லை. திருட்டு பசங்க.
ஏன்னா உனக்கு அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்க தைரியம் இல்லை, நேர்மை இல்லை, கொள்ளக்காரனுக்கு அறநிலைத்துறையில். அதனால எல்லாரும் இங்கே மாத்திரம் இல்லை, வடுவூர் ராமர் கோயிலில், மயிலாடுதுறை பெருமாள் கோயிலில், எல்லா இடத்துலையும் வந்து வாட்ஸ்அப்பை காட்டுறது, இந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு இருக்குங்க. Is it an order? இருக்க முடியுமா? அரசாங்கம் நடத்துறியா இல்லை இந்த அல்லோலியா பாபுவா? அவர் ஆமாம், அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணால் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? கோர்ட்டு தீர்ப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்கா? ஒரு அமைச்சருக்கான தகுதி இருக்கா? கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தார். அவரை கொண்டாந்து மந்திரியா போட்டால் கோவிலில் பஞ்சாயத்து பண்ணுறாரு. இது வந்து அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, இதைத்தானே மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. நேற்றைய முன்தினம் காலையில் பத்தரை மணிக்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில், ஏன்னா சட்டம் என்ன சொல்லுது, காவல்துறை அதிகாரி, நான் டிஜிபிகிட்டே கேட்டுட்டேன், உங்களுக்கு சட்டம் தெரியாதா? பப்ளிக் அனௌன்சிங் சிஸ்டம் மைக்கு வைக்கிறதுக்கு தான் நாம் அனுமதி கேட்குறோம். இல்லைன்னா பஜனை பாடிட்டு போகிறதுக்கு வந்து தெய்வ ஊர்வலம் நடத்துறதுக்கு போலீஸ் அனுமதி எதுக்கு? தேவையில்லை. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கே பார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நினைச்சீங்கன்னா நீ போ, அவங்க உங்கள்கிட்ட வர வேண்டாம், அனுமதி கேட்க தேவையில்லை. ஓங்கி போலீஸ் துறை மந்திரி யாரு? ஸ்டாலின் தானா? ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிருக்கா இல்லையா நீதிமன்றம்? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இவர்கள் சட்ட ரீதியாக ஹிந்து விரோதமாக வந்து நடந்து கொண்டார்கள். ஆனால் திராவிடியன் ஸ்டாக் வந்து ராமருக்கு எதிராக இருக்கிறதா I can understand.